Hi friends, welcome to RR Facts. நான் உங்கள் ராமலிங்கம். உங்களுக்கு ஒரு சவால் காத்திருக்குங்க. சவால்லாம் என்ன பெரிய சவால்லாம் ஒன்றும் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் காலையில் 6 மணிலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் உங்களுடைய ஆண்ட்ராய்டு செல்போனை தொடுறதில்லை அப்படிங்கிறது தான் ஒரு சவால். இந்த சவாலை யாரெல்லாம் வெற்றி பெறாங்களோ அவங்க இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இந்த சவாலில் வெற்றி பெற முடியலன்னா நம்முடைய மனதை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தால இந்த செல்போனால ஏற்படக்கூடிய அபாயங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே இன்னைக்கு செல்போன் பயன்பாடு உலக அளவில் இந்தியாவில் அதிகமாகவே இருக்கு. இன்னும் சொல்ல போனால் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்த பிறகு குழந்தைங்க கையிலிருந்து பெரியவங்க கை வரைக்கும் இந்த ஆண்ட்ராய்டு செல்போன் இருக்கு. நம்ம வீட்டில் பேரண்ட்ஸு ஏதோ ஒரு வேலையில் ஈடுபட்டு இருப்பாங்க. சின்ன குழந்தைங்க ஒரு 5-6 வயசுக்குள்ள உள்ள குழந்தைங்க என்ன பண்ணும், சில நேரங்களில் பெற்றோரை தொந்தரவு பண்ணும். அப்போது அவங்க அந்த குழந்தைகளை டைவர்ட் பண்ணுறதுக்கு இந்த செல்போனை கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டா அவங்க அதில் வந்து சில வீடியோக்கள் பார்ப்பாங்க. கொஞ்ச நாழி போனால் அடுத்தது ஏதோ ஒரு கேம்ஸ் பார்ப்பாங்க. இப்படியே அவங்கள செல்போனுக்கு மறைமுகமாக பேரண்ட்ஸ் அடிமையாக்கிட்டு வராங்க. இது ரொம்ப ஆபத்தானதுங்க. ரெண்டாவதா, இந்த ஆண்ட்ராய்டு செல்போன் வந்த பிறகு நம்ம கிட்ட சில தவறான விஷயங்கள் குடிக்கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. குறிப்பா சொல்லணும்னா ஆன்லைன் சூதாட்டம், அது மாதிரி ஆன்லைன் கேம்கள், இதுல வந்து பல பேர் அடிமையாகி அவங்களுடைய குடும்பமே பாதிக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. செல்போன் இல்லாம நம்மளால இருக்க முடியாத ஒரு சூழல் இப்போ உருவாயிடுச்சுங்க. முன்னெல்லாம் வந்து டெலிஃபோன் மட்டும்தான் இருக்கும், லேண்ட் ஃபோன் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் பேஜர்னு ஒரு வசதி வந்தது. அதுக்கப்புறம் சாதாரண செல்போன்கள், டிஜிட்டல்ல டயல் பண்ணி பேசக்கூடிய செல்போன் வசதி வந்தது. அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்தது. இந்த ஆண்ட்ராய்டு ஃபோன் கிட்டத்தட்ட ஒரு கணினிக்கு சமமான ஒரு விஷயமா வந்தது. இது தொழில்நுட்பத்தில் ஒரு பெரிய மாற்றம் தான். ஆனால் இந்த தொழில்நுட்பமே நம்ம குடும்பங்களுக்கு பெரிய ஆபத்தை விளைவிச்சிட்டு இருக்கு. அதுல ஒண்ணுதான் இந்த ஆன்லைன் சூதாட்டத்துல பல இளைஞர்கள், மாணவர்கள், ஓரளவுக்கு நடுத்தர வயதை கடந்தவங்க கூட
அடிக்ட் ஆகிற ஒரு சூழல் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு யாரெல்லாம் அடிமையாகிறாங்க அப்படிங்கிற ஒரு சர்வே என்ன சொல்லுதுன்னா, கண்டினியூஸா லேப்டாப்போ கம்ப்யூட்டரோ இல்லாட்டி செல்போனோ தொடர்ந்து 68 முதல் 70 மணி நேரம் வரைக்கும் ஒரு வாரத்தில் உபயோகப்படுத்துறாங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்ட் ஆகி ஒரு ஆபத்தான விளையாட்டு சாதனங்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு மனநிலைக்கு போறாங்க. இது முதல் காரணம். ரெண்டாவது, குடும்ப சூழல்ல இது ஒரு பாதிப்பு, இல்லாட்டி தனிப்பட்ட ஒரு விஷயத்துல பாதிப்பு. அப்படிப்பட்ட சூழல்ல இந்த செல்போன்ல ஆபத்தான விஷயங்கள்ல நம்ம கவனம் செலுத்த போறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, தொடர்ந்து இந்த ஆன்லைன் பணிகள்ல பல பேர் வேலை பார்க்குறாங்க. ஆன்லைன் பணியில வேலை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு சில நேரத்தில் மனச்சோர்வு ஏற்படுது. அந்த மனச்சோர்வை போக்கிக்கிறதுக்காக கொஞ்சம் கவனத்தை வேற பக்கம் திருப்புறதுக்காக அவங்க ஆன்லைனில் பார்க்கும்போது ஒரு பகட்டான விளம்பரங்கள்லாம் அவங்கள கவருது. அந்த மாதிரி விளம்பரங்கள் என்ன மாதிரின்னா, நமக்கு ஆதாயம் தரக்கூடிய ஒரு விளம்பரங்களாக இருக்கு. பண வரவு வரக்கூடியதாக சில விளம்பரங்கள் வரும்பொழுது அவங்கள அறியாமையே இந்த ஆப்புகளை ஓப்பன் பண்ணி அந்த விளையாட்டுகளில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இது சாதாரணமாக ஒரு மனித மூளையின் ஒரு பகுதி என்ன பண்ணுதுன்னா, ஆர்வத்தை தூண்டக்கூடிய இல்லாட்டி ஒரு கிரெடிட் பாயிண்ட் கிடைக்கக்கூடிய ஏதோ ஒரு விளையாட்டுல மனசு செலுத்தப்பட்டால் தொடர்ந்து அந்த விளையாட்டுல நமக்கு அதிக பாயிண்ட் எடுக்கணும், இல்லாட்டி அதிக ஆதாயம் கிடைக்கணும் அப்படிங்கிற மனநிலையை கொண்ட ஒரு போக்கை மூளை உருவாக்கிடுது. அதனால அந்த விஷயத்துல மனுஷன் தன்னை அறியாமையே அடிமையாக்கிடுறான் அப்படிங்கிற விஷயம்தான் இந்த ஆராய்ச்சிகள்ல சொல்லப்படுது. இதனால தான் நம்ம ஒரு நாள் செல்போன் நம்மகிட்ட இல்லைன்னா ஏதோ வாழ்க்கையே தொலைச்சிட்டா மாரி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருப்போம். அந்த செல்போன் ரிப்பேர் ஆகி நம்ம கைக்கு வர்ற வரைக்கும் நம்முடைய கவனம்லாம் அதில் தான் இருக்கும், வேற எந்த விஷயத்துலையும் இருக்காது. இது கிட்டத்தட்ட ஓரளவுக்கு அடிமையாயிட்டோம் அப்படின்னு தான் அர்த்தம். சாதாரண செல்போனுக்கும் ஆண்ட்ராய்டு செல்போனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. சாதாரண செல்போனில் யாரோ ஒருத்தருக்கு டயல் பண்ணி பேசலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த ஆண்ட்ராய்டு செல்போன் இணையதளங்களை பார்க்கலாம், பல ஆப்புகளை டவுன்லோட் செஞ்சு அதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி சூழல்ல தான் பல தவறுகளை மனுஷன் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சு போச்சு. இதனால தான் பொதுவாகவே சாதாரண செல்போன்ல இருந்து ஆண்ட்ராய்டுக்கு மாறத்துக்கு ஒரு 3 தந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டதா சொல்றாங்க. அந்த 3 தந்திரங்களை எப்படி அந்த டெவலப்பர்ஸ் பண்ணாங்கன்னா, ஒன்று ஈடுபாடு உருவாக்கக்கூடிய ஒரு கவனத்தை கவரக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாவது நேரத்தை போக்குவது, மூன்றாவது ஆதாயம் அல்லது வெகுமதி. இது 3 விஷயமும் கிடைக்கக்கூடிய ஒரு சாதனமாக உருவானால் அது எல்லார்ட்டையும் போய் சேரும் அப்படிங்கிற விஷயம்தான் இந்த செல்போனுடைய அடிப்படை தத்துவமே. அந்த அடிப்படை தத்துவத்தால தான் நாம எல்லாருமே செல்போன் இல்லாம இருக்க முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டோம். நான் சொன்ன மாதிரி காலையில 6 மணில இருந்து அன்னைக்கு படுக்கைக்கு போற வரைக்கும் செல்போனை, ஆண்ட்ராய்டு செல்போனை தொடர்றது இல்லை அப்படின்னு ஒரு விரதத்தை யாராவது மேற்கொள்ள முடிஞ்சதுனால் அதில் அவங்க சக்சஸ் ஆயிட்டாங்கன்னா அவங்க இந்த ஆண்ட்ராய்டு செல்போனுக்கு அடிக்ட் ஆகலைன்னு அர்த்தம். இல்லை அந்த ஃபோனை ஒரு அவசர அழைப்புகளுக்கு மட்டும் பயன்படுத்துறது, வேற எந்த நேரத்திலும் பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவங்க கட்டுப்பாடு பண்ணிக்க முடியாத ஒரு சூழல் இருந்ததுன்னா அவங்க அந்த சிஸ்டத்துக்கு அடிமையாயிட்டாங்க அப்படிங்கிறத அர்த்தம். இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தால நமக்கு என்ன பாதிப்புகள் வருதுன்னா, ஒன்று தவறான ஆப்புகளில் நம்ம கவனம் செலுத்துகிறோம், தவறான விளையாட்டுகளில் கவனம் செலுத்துகிறோம். இதனால முதல்ல நமக்கு மன அமைதி கெடுது. ரெண்டாவது நம்முடைய பொருளாதார நிலையில மாற்றம் ஏற்படுது. குறிப்பா பின்னடைவு தான் ஏற்படும். இந்த மாதிரி ஆப்புகளில் கவனம் செலுத்துறதால நம்முடைய பொருளாதாரத்தை தான் இழப்போம். மூன்றாவது நம்முடைய குடும்ப சூழலும் பாதிச்சிடுது. நம்மளை நம்பி இருக்கிற குடும்பத்தினர், மனைவி, குழந்தைகள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. இறுதியா நாம கடன் வாங்குறதுக்கு கூட துணிகிறோம். அந்த துணிச்சல் எல்லையில்லாத கடனை உருவாக்கி, மன உளைச்சலை உருவாக்கி, கடைசியில நம்ம இல்லை அந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடியவங்க தவறான முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழல் கூட இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதனால தான் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தை தடுக்கிறதுக்கு சில மாநில அரசுகள் ரொம்ப முயற்சி எடுத்துட்டு வருது. அதே போல தமிழ்நாடு அரசும் முயற்சி எடுத்துட்டு வருது. ஆனா ஒரு தனி மனிதன் ஒழுக்கமாக இருந்தால் இந்த சட்டங்கள்லாம் நமக்கு தேவையில்லை. நம்முடைய சுய கட்டுப்பாடு இருந்தாலே இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியும். இந்த இணையதளமாக இருந்தாலும் சரி, லேப்டாப் பயன்படுத்தியோ, டெஸ்க்டாப் பயன்படுத்தியோ, மொபைல் ஃபோனை பயன்படுத்தியோ நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம படிக்கும் பொழுது அல்லது பார்க்கும்போது முதல்ல நம்ம கண்ணுக்கு வரக்கூடிய விளம்பரங்கள் எதுவாக இருக்கும்னா இந்த ஆன்லைன் சூதாட்டமாக தான் அதிகபட்சம் இருக்கும். அந்த சூதாட்டங்களில் நம்ம மனசை கவரக்கூடிய வகையில், ஆதாயம் தரக்கூடிய அளவில் முதல்ல இலவசமாக 2000 தரேன், 3000 தரேன், நீங்கள் விளையாண்டு பாருங்க, நீங்கள் தான் வெற்றி அடைவீங்கன்னு ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய வாசகங்கள்லாம் இருக்கும். முதல்ல ஆரம்பத்தில் பொழுதுபோக்கா இந்த ஆப்புகளில் நுழையிறவங்க ஒரு 3-4 வெற்றிகளை தொடர்ந்து கிடைக்கும். அந்த வெற்றிக்கு பிறகு இரவு பகலாக அவங்க விளையாடுறதுக்கான ஒரு மனநிலைக்கு மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தொடர்ந்து பணத்தை இழக்க தான் நேரிடும். பெரும்பாலும் இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டத்துடைய அடிப்படையான சாஃப்ட்வேர் எப்படி இருக்கும்னா, நம்முடைய டேட்டாஸை முதல்லயே அந்த சாஃப்ட்வேர் கலெக்ட் பண்ணி வச்சுக்கும். ஒரு ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபடக்கூடியவருடைய மனநிலை எப்படி இருக்கு, அவர் ஆரம்பத்தில் எப்படி விளையாடுறாரு, அது எவ்வளவு ஈடுபாட்டோட விளையாடுறாரு, அந்த ஈடுபாட்டில் அவர் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு ரியல் ஃபேக்டை வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக செயல்படக்கூடிய ரொபாட் சாஃப்ட்வேர் சிஸ்டம் என்ன பண்ணும், முதல்ல அவருக்கு சாதகமான சில வெற்றிகளை கொடுக்கும். அந்த வெற்றிகளை அவர் தொடர்ந்து பெற ஆரம்பிக்கும் பொழுது அவர் கிட்டத்தட்ட அடிமையாயிட்டார் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஏன்னா ஒரு நாளில் 24 ஹவர்ஸில் இரவு பகலாக அவர் இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் இருக்கிறார்னாலே அவர் இந்த விஷயத்துக்கு அடிமையாயிட்டாரு அப்படிங்கிறத அந்த ரோபாட்டு டைமை வச்சு கணிச்சிரும். அதுக்கப்புறம் 10 கேம் விளையாண்டாருன்னா ஒரு ஆன்லைன் சூதாட்டத்தில் முதல்ல ஒரு 5 ஆட்டத்தில் வெற்றியை கொடுக்கும். 10 ஆட்டத்தில் அவர் பங்கேற்றாருன்னா முதல்ல பாதி ஆட்டத்தில் 5 ஆட்டத்தில் வெற்றியை கொடுக்கும். அதுக்கப்புறம் அது 4 ஆட்டமாக குறைக்கும். அதுக்கப்புறம் 3 ஆட்டத்தில் மட்டும்தான் வெற்றியை கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஆட்டத்தில் தான் வெற்றியை கொடுக்கும். ஆக 10 மடங்கு பணத்தை செலவு பண்ணி ஒரு மடங்கு வெற்றியை தான் அவர் பெறக்கூடிய இக்கட்டான சூழலில் தள்ளப்படுறார். இது எப்போதுமே மனுஷனுக்கு ஒரு இயற்கையான குணம் என்னன்னா பிடிவாத குணம் உண்டு. விட்டதை பிடிக்கணும் அப்படிங்கிறது இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் ஒரு எண்ணம் உருவாயிடும். இப்போ ஆன்லைன் சூதாட்டத்துக்கும் ஆஃப்லைன் சூதாட்டத்துக்கும் ரெண்டு பேத்துக்கும் பெரிய வித்தியாசம் உண்டுங்க. இப்போ ஆஃப்லைன் சூதாட்டம்னா ஏதோ ஒரு கிளப்புக்கு போய் விளையாடுவாங்க, அங்கே சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். இன்னொன்று, அவங்க வந்து எல்லை மீறி போறாங்கன்னா அதை தடுத்துருவாங்க. இந்த மாதிரி விஷயத்தால அவங்க குடும்பத்தாருக்கும் இவர் தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்காருன்னு கட்டுப்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் ஆன்லைன் சூதாட்டத்தில் இப்படி இருக்காது. எப்போதுமே செல்போன் பார்த்துட்டு இருக்கிறவர் எங்கள் வீட்டுக்காரரு இல்லாட்டி என்னுடைய பையன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு இருக்கும். ஆனால் அது காலப்போக்கில் அந்த சூதாட்டத்தில் அவங்க பணத்தை இழக்கிறது பல பேருக்கு தெரியாது. ஏன்னா ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஆண் எவ்வளவு வருமானம் அவருக்கு வருது, எவ்வளவு செலவு செய்கிறாரு, எவ்வளவு வங்கியில இருப்பு இருக்கு அப்படிங்கிறத பெரும்பாலான பெண்களால் கண்காணிக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழலும் உண்டு. இதனால பல ஆண்கள் ஏராளமான தொகையை இழக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆண்கள் மட்டும் இல்லை, இப்போ பெண்களும் கூட வேலைக்கு போகிற பெண்கள் ஒரு சோர்வடைகிற ஒரு சூழல்ல இல்லாட்டி ஒரு தனிமையில் இருக்கும் பொழுது பெரும்பாலுமே இந்த தனிமையை விரட்டுறதுக்காக செல்போனில் ரிக்ரியேஷனில் ஈடுபடுவாங்க. இதே போல் ஆன்லைன் கேம்களில் விளையாடுறது, ஆன்லைன் சூதாட்டத்தில் விளையாடுறத ஒரு வழக்கமாக போயிடுச்சு. ஒரே நாளில் சம்பாதிக்கணும், ரொம்ப ஷார்ட் டைமில் சம்பாதிக்கணும், உழைப்பு அதிகமாக இருக்க ஒரு இடத்துல செஞ்சிட்டு இருக்கும் பொழுது நம்ம இவ்வளோ கடின உழைப்பு பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம அந்த அளவுக்கு வருமானம் வரல, வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் அதிக வருமானத்தை ஈட்டணும் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பால் இந்த மாதிரி ஒரு தவறான ஆப்புகளில் பல பேர் கவனம் செலுத்துகிறாங்க. இதை முதல்ல தவிர்க்கிறதுக்கு சில வழிகள்லாம் இருக்கு. நம்ம வீடுகளில் இரவு நேரத்தில் நீண்ட நாழி செல்ஃபோனில் செலவு பண்ணுறாங்கன்னா அதை பேரண்ட்ஸோ இல்லாட்டி அவங்க குடும்பத்தாரில் யாரோ ஒருத்தர் கண்காணிக்க ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பத்திலே கண்காணிக்க ஆரம்பிச்சுட்டா தவறான செயல்பாடுகளில் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனில் ஈடுபட்டிருக்காங்கன்னா அவங்கள கட்டுப்படுறது ரொம்ப ஈஸி. ஒரு காலகட்டத்தில் இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டத்தில் சிக்கி வெளியில் வர முடியாத ஒரு சூழல் யாரோ ஒருவருக்கு ஏற்பட்டு போச்சு, அதுலேருந்து எப்படி வெளியேறுறது அப்படின்னு தவிக்கிறார்னா முதல்ல அவர் என்ன பண்ணணும், தற்கொலை எண்ணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கைவிட்டுட்டு குடும்பத்துக்கிட்ட தகவலை சொல்லிடணும். நான் இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டேன், இதுமாரி சில பேர்கிட்ட கடன் வாங்கியிருக்கேன், நான் இப்போ வந்து இதுலேருந்து எப்படி விடுபடுறதுன்னு தெரியலங்கிற உண்மை நிலையை சொல்றதுல தப்பே கிடையாது. அப்படிப்பட்ட சூழல் வரும்பொழுது அந்த வீட்டை சேர்ந்தவங்க முதல்ல அவரை கண்டிக்கிறதை விட்டுட்டு ஒரு மனநல மருத்துவர்கிட்ட உடனடியாக அழைச்சிட்டு போகிறது தான் ஒரு பாதுகாப்பான. மனநல மருத்துவர் என்ன பண்ணுவார்னா, அடிக்டான அவருடைய போக்கை கட்டுப்படுத்துறதுக்கு சில ஆலோசனைகளை கொடுப்பார். அந்த ஆலோசனைகள் படி குடும்பத்தார் வந்து அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு சில கட்டுப்பாடுகளை விதிக்கணும். அதை தவிர சம்மந்தப்பட்ட நபர் செல்போனையோ இல்லாட்டி வேற எந்த சாதனத்தை அவர் அதிகமாக பயன்படுத்துகிறாரோ ஒரு சில தினங்கள் தொடர்ந்து பார்க்காம தவிர்க்கிறதுக்கான சில முயற்சிகளை எடுக்கணும். அது வந்து ஒன்று கட்டுப்படுத்த முடிஞ்சால் கட்டுப்படுத்தணும், முடியாத பட்சம் எங்கேயாவது வெளியூருக்கு அழைச்சிட்டு போகிறது, இல்லாட்டி வெளியிடங்களுக்கு அழைச்சிட்டு போகிறது, இந்த மாதிரி ஒரு வகையில் அந்த சாதனத்தை ஒரு சில தினங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கு முதல்ல தடுக்கணும். இந்த முயற்சி ஆரம்பத்தில் செஞ்சிட்டோம்னா எவ்வளவு பெரிய பழக்கத்தில் அடிக்டாக இருந்தால் கூட அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு எண்ணம் அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு உருவாகும் அப்படிங்கிறதா உளவியல் நிபுணர்கள் சொல்றாங்க. அதே போல வழக்கமாக இந்த செல்போன் பயன்பாடு, டெஸ்க்டாப் பயன்பாடு அல்லது லேப்டாப் பயன்பாட்டில் இருக்கிறவங்க, நீண்ட நேரம் பணிபுரிகிறவங்க வாரத்தில் ஒரு நாள் அந்த சாதனத்தை பயன்படுத்தாமல் இருக்கிறது பழகிக்கணும். அப்படி பழகிட்டாங்கன்னா எந்த விஷயத்திலிருந்தும் அவங்க எளிதாக மீண்டிட முடியும். இந்த மாதிரி தவறான ஆப்புகளை அவங்க பார்த்துட்டு உள்ளே போயிருந்தா கூட அவங்க உடனடியாக சுய கட்டுப்பாட்டோட வெளியேறதுக்கான ஒரு வாய்ப்பும் உருவாகும். இந்த மாதிரி ஆன்லைன் சூதாட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படின்னு ஒரு நபர் ஆயிட்டாருன்னு தெரிஞ்சால் முதல்ல மனநல மருத்துவரை அணுகணும். ரெண்டாவது சில கட்டுப்பாடுகளை விதிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனை சில காலம் பயன்படுத்தாமல் இருக்கிறது தவிர்க்கணும். சாதாரண செல்ஃபோன், டிஜிட்டல் நம்பர் மட்டும் இருக்கக்கூடிய சாதாரண பழமையான செல்ஃபோன்களில் ஒன்று வாங்கி கொடுத்து அதை பயன்படுத்துறதுக்கு உதவணும். தொடர்ந்து அவரை கண்காணிக்கணும். மாணவ பருவத்தில் இருக்கிறவங்களையும் இப்படி தான் கண்காணிக்கணும். அவங்ககிட்ட செல்ஃபோன் இருந்ததுன்னா அவங்க தவறான ஆப்புகள், ஆன்லைன் விளையாட்டுகள் மட்டும் இல்லை, வேறு சில தவறான ஆப்புகள் கூட, மனதை கெடுக்கக்கூடிய ஆப்புகள் கூட இந்த செல்போன் வழியாக ஈஸியாக இந்த மாணவர்கள்ட்ட போய் சென்றடையுது. அதனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பேரண்ட்ஸு அடிக்கடி கண்காணிக்கணும். வாங்க, அடுத்த வீடியோவில் நாம் சந்திப்போம்.